காலம் அச்சு ஊடகங்களுக்கு மட்டும்தான் விளம்பரம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இது தன்னிச்சையாக வந்து ஒரு முடிவு இல்லாம வந்து திடீரென்று கொடுக்கப்பட்டதால தான்
இது இது எல்லாத்துக்கும் நான் சபை முடிவு கேட்டேன். எனக்கும் சில சில தேவைப்பாடுகள் இருந்தது.
இல்ல இல்ல அப்படி இல்ல, உங்களோட உங்களோட தேவைப்பாட்டுக்காக நீங்க எல்லாம் கொடுக்க முடியாது.
நிறைய வெளிப்படுத்தல் சம நீங்கள் கதைங்க
அப்படின்னா முரசு பத்திரிகை மட்டும் ஊடகம் இல்ல, காலை கதிர் இருக்குது, அனைத்து ஊடகங்களும் ஆன்லைன்ல இருக்குது.
இல்ல, அவைய அவையெல்லாம் வந்து இப்படியான இ பேப்பர்கள் எதுவும் தேவைப்படும்னா போடுறோம் நாங்க.
இல்ல அத இல்ல இல்ல அத அப்படின்னு அப்படின்னு சொன்னால் ஒரு சபையில தீர்மானமாக எடுக்கப்பட வேண்டும்.
வேற எங்களை வந்து அவை கேட்கட்டும் கோரி
இனி வருங்காலங்களையும் அச்சு ஊடகங்கள் மட்டுமல்ல இலத்திரனியல் ஊடகங்களையும் விளம்பரம் பிரசுரிக்கலாம் என்று நான் இப்ப இந்த சபையில முன்வைக்கிறேன் ஒரு கோரிக்கை. அப்படின்னு
ஓகே, அது தீர்மானம் எடுக்கிறதுல ஆட்சேபம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது தீர்மானம் அப்படின்னா
சர்வதேச ரீதியாக போகலாம்.
இல்ல, இதுக்கு முதல் நாங்க போட்ட கௌரவ உறுப்பினர்கள் இருங்கோ இருங்கோ, உங்களோட கருத்து சொல்லியாச்சு. தயவு செய்து நீண்ட நேரம் இருக்க
இல்ல இல்ல நான் அறிஞ்ச அளவில் இலங்கையில இருக்கிற சட்ட நடைமுறை பிரிண்ட் பேப்பர் தான் போடலாம். எனக்கு அதுக்கு மேலாலே எதுவும் விருப்பம்
இப்ப இதுவரை காலம் இது தீர்மானம் இல்லை, மூன்று பேப்பர் தான் போடணும்னு இல்லை. சரி, இதை மட்டும் நீங்கள் இந்த தீர்மானமா கொண்டு வரணும் செய்யணும் இல்ல, தேவை ஏற்படும் எந்த பேப்பர் போடுறதோ போட்டுக்கொள்ளலாம். மற்றபடி நீங்கள் இந்த முரசு பேப்பரை மட்டும் எடுத்து கதைச்சு கொண்டு இருக்கிறது ஒரு தேவையற்ற விடயம். இது நீங்க கேட்குறீங்க, இது என்ன தீர்மானம் இருக்கா அறிக்கை இருக்கான்னா மற்ற பேப்பர் மூணுக்கு தீர்மானம் இருக்கா இங்க?
இல்ல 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 அச்சு ஊடகங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட வேண்டும் என்றது வந்து ஒரு சேர்க்குலர் இருக்குது.
இது ஆன்லைன் கால ஆன்லைன் காலத்தின் தேவைக்காண்டி கொடுத்தது.
ஊடகங்கள் அதை நீங்க தீர்மானமா எடுங்க அப்படின்னா காலத்தை காலத்தை தேவைக்காண்டி அப்படின்னா நீங்க தீர்மானம் எடுக்க முடியாது, நிறைய பிரச்சனை வரும்.
தீர்மானமா தீர்மானமா நீங்கள்
அப்படின்னா நீங்கள் நாங்க கொண்டு வர எல்லாத்தையும் தீர்மானம் இல்லாம எடுக்க வேண்டியது இருக்கும்.
தீர்மானம் நீங்கள் நீங்கள் முதல்வரா நடவடிக்கை ஒரு சட்டசபையில் எடுக்கிற நீங்கள் முதல்வரா?
இல்ல நீங்கள் பதவி வேணா நாங்க வரலாம். அதுக்கு
சில சில நீங்கள் முதல்வரா நடவடிக்கை உங்களுக்கு ஆளுமை இல்லைன்னு இருந்தா நீங்க இல்ல நீங்கள் இதை வேற
இல்ல உங்களுக்கு ஆளுமை இல்லைன்னு உங்களுக்கு ஆளுமை இல்லை இல்ல இல்ல உங்களுக்கு உங்களுக்கு ஆளுமை இல்லை உங்களுக்கு ஆளுமை இல்லைன்றது தெரியும்.
என்ன
ஏன்னு சொன்னால் கேக்குதோ
தயவு செய்து தேவையற்ற கதை கேட்காம நீங்க இருங்கோ. இதுக்கு தான் எழும்புற நீங்க நீங்க கதைச்சு முடியணும்.
கேக்குதோ இல்ல எனக்கு கதைக்க முடியல.
இப்ப இந்த பேப்பர் பிரச்சனை முடிஞ்சது.
என்ன கேட்கவா விடயத்துக்கு வரேன் நான். சரியோ? இல்ல நான் முடிக்கல. இப்ப நான் கேட்ட கேள்வி முரசு பத்திரிகை அதாவது ஒன்று தீர்மானம் எடுத்தால் கொடுக்கலாம், இல்லைன்னு சொன்னால் மூன்று பேப்பருக்கு இல்ல, அதாவது மூன்று நான் கேட்கறது இப்ப இலத்திரனியல் பேப்பர்களுக்கு கொடுக்கறது சம்பந்தமா, இது இலத்திரனியல் பேப்பருக்கு இதுதான் முதல் தடவை.
மூன்று பேப்பருக்கும் தீர்மானம் இல்ல. இதுக்கு முதல் இருந்த மூன்று பேப்பருக்கும் தீர்மானம் இல்ல. இது ஒரு பதிவு செய்யப்பட்ட பேப்பர்.
அப்ப இனி வரும் காலங்களையும் அனைத்து இலத்திரனியல் கொடுக்கறதுக்காக நீங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர தீர்மானத்தை கொண்டு வரணும்னு நான் சொல்றேன். இப்ப ஏன் அதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படி?
தீர்மானத்தை கொண்டு வந்து நீங்க தான் சபை நிறைவேற்றுங்க. நான் என்ன, நீங்க தான் கொண்டு வரீங்க, நான் நிறைவேற்றல, நீங்க தான் நிறைவேற்றுறது.
தீர்மானம் இல்லாம செய்தது.
சபையின் தீர்மானத்தை கௌரவ உறுப்பினர்களே, இந்த
இல்ல
கௌரவ உறுப்பினர் நிசாந்தன் அவர்களை அறிக்கை போன அப்புறம் இது சம்பந்தமான விடயம் வரைக்கும் நாங்கள் தீர்மானத்தை இருங்கோ.
இல்ல இல்ல இப்ப எனக்கு இப்ப எந்த பிரச்சனை அறிக்கையெல்லாம் கேட்டு கொண்டிருக்கேன் நான்.
இல்ல இல்ல என்னண்டா அன்றைக்கு நான் கேட்ட கேள்வி, இந்த பத்திரிகை வந்து பதிவு செய்யப்பட்டா மட்டும் கொண்டு வந்து நீங்களோ?
அதுல இருக்குதானே.
இல்ல இல்ல
கௌரவ முதல்வர் அவர்களே, நான் குறுக்கிடையில ஒரு கருத்தை மட்டும் பதிவு செய்யறேன். இந்த அறிக்கையில இருக்கிறதுல பிழை அல்லது நாங்க சொல்றது மாறி வந்திருக்கின்றதை இல்லை திருத்தலாம்.
இல்ல இல்ல
இதுல இருந்துக்கு தீர்மானம் எடுக்க போறீங்கன்னா என்னோட ஒரு நூறு தீர்மானம் எடுக்கிறதுக்குரிய விஷயம் இருக்கு. நானும் இதுல கதைக்கிறேன். நூறு தீர்மானத்தையும் இந்த அறிக்கையில வச்சுக்கொண்டே தீர்மானமா எடுப்போம்.
சரி இருங்க.
இல்ல இல்ல அதாவது அப்படி அப்படி என்றால் இந்த அதுக்கு ஒரு திருத்தம் இருக்குது. இந்த இப்ப கேட்டது போல பதினஞ்சாவதுல மூணாம் பக்கத்து அஞ்சாம் பக்கம் பதினஞ்சாவதுல அதே கேள்வியிலேயே வந்து நான் கேட்டிருந்தா எந்த அடிப்படையில் வந்து நீங்க அந்த அந்த அது அதை ஆறு எந்த அடிப்படையில் நீங்க விளம்பரம் போட்டு நீங்க அதுக்கு பதில்
திருத்து அதுக்கு பதில் மேயர் தான் போட்டேன் நான். இப்போ பதிவு இருக்கு, நீங்க பதிவு இல்லையோன்னு
சரி.
எனக்கு எனக்கு ஒரு
பதிவும் அது
அதை அதை பார்வையில
சந்தர்ப்பம் தாங்க மிஸ் கதைக்க முதல்வர் அவர்களே, எனக்கு ஒரு சந்தர்ப்பம்.
கௌரவ உறுப்பினர் சரஸ்வதி உங்களோட கருத்தை சொல்லுங்க.
அதை பார்வையில்
ஓ என்னிடம் இப்ப என்னிடம் முரசு பேப்பர் முரசு பேப்பர் கதைக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னா ஒரு சர்வதேச சர்வதேச ரீதியில சர்வதேச கொஞ்சம் பொறுங்க மிஸ், நான் கதைக்கிறேன்.
முரசு பேப்பர் தான் பதிவு செய்யப்பட்ட பேப்பர், ஒரு இ பேப்பர் வழியா முதல்வர் இந்த பேப்பரை நான்
சர்வதேச ரீதியில பிரபலியமான ஒரு முரசு பத்திரிகை, அதில் வந்து சர்வதேச ரீதியில இந்த விளம்பரங்களை பார்க்கணும், எங்களோட விஷயங்கள் வெளியில போகணும்ன்ற ஒரு தேவை ரீதியில் அந்த பேப்பரில் இந்த விளம்பரம் பிரசுரிக்கப்பட்டதே தவிர வேறு எந்த விதமான ஒரு தனிப்பட்ட நோக்கமோ எந்த விதமான தனிப்பட்ட இதோ இந்த கருத்துக்களோ இதில் இல்லை. இதில் வச்சு தேவையில்லாமல் இந்த விஷயத்தை இப்படி வளர்த்து வளர்த்துன்னு போய் வளர்த்து கொண்டு போக வேண்டிய தேவையும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். கௌரவ முதல்வர் அவர்களே, இந்த விஷயத்தை இதோட முடிச்சுக்கொள்ளலாம். அவர் கேட்கிற தீர்மானத்தை எடுக்க வேண்டிய விஷயத்தை அவர் பிரேரணையாக கொண்டு வந்து அதுக்கான தீர்மானத்தை அடுத்த சபையில் எடுத்துக்கொள்ளலாம்னு நான் நினைக்கிறேன்.
சரி ஓகே ஓகே நன்றி.
நன்றி.
மற்றது முதல்ல அந்த கௌரவ உறுப்பினர் சொன்னது போல எல்லாரும் பார்க்கணும்னா போடுற ஆட்சேபமே இல்லை. அதுக்கான முரசு பத்திரம் இலவசமா போட இல்லை, விளங்கிக் கொள்ளுங்க. சபை நிதியில தான் போடுறோம்.
இல்லை, இது பேப்பர் கொடுக்கறது என்ன பேப்பருக்கு பொதுமக்கள்கிட்ட தான் எடுக்கிறோம்.
எது விளம்பரம்? விளம்பரத்தை யாருக்கு காசு கொடுக்குது? விளம்பரத்துக்கு யார் காசு கொடுக்குறது? விளம்பரம் இலவசமா போடுது.
இல்ல இல்ல விளம்பரம் முரசுக்கு மட்டும் கொடுக்க சொல்லி இங்க யாரும் சொல்லல. இல்ல காலை கதிரும் இருக்குதானே, அதுவும் இப்படி ஓ நீங்க எப்படி உதயனுக்கும் வலம்புரியும் கொடுத்தா திருப்பி தினக்குரல் அடுத்த ரொட்டேஷனுக்கு எடுக்கிறீங்களோ அதே மாதிரி பேப்பர்ல ஒன்றையும் ரொட்டேஷனுக்கு எடுத்துக்கொண்டு போங்க.
அதைத்தான் இல்ல இந்த முரசு இல்ல இந்த விளம்பரத்தை முரசு பேப்பருக்கு எவ்வளவு கொடுத்தா நீங்க சொல்லுங்க.
அட்வர்டைஸ்மெண்ட் இது யாரும் மாற்றுக்கிறதுக்கு இல்லையே. கணக்காளர் உண்டாக நீங்க அடுத்த சபைக்கு கொண்டு வாங்க. ஊடகாளர் கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட் எவ்வளவு, எந்தெந்த பேப்பருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரொட்டேஷன்ல போயிருக்குண்டு.
இல்ல இந்த முரசு பேப்பருக்கு எவ்வளவு விளம்பரம் கொடுத்தேன்னு கணக்கு முதல்வர் ஊடாக கணக்காளர்கிட்ட நான் கேட்டுக்கொள்றேன்.
இப்ப முதல் மூன்று பேப்பரையும் கொடுங்க. அப்புறம் எல்லாத்துக்கும்
இது இதுக்குரிய இல்லை இல்லை இதுக்குரிய பணம் நாங்கள் எங்கே இருந்தாண்டா நாங்கள் விளம்பரத்தில் எங்களோட யாருக்கு இப்போ ஒரு சோழ பரிமாற்றமோ இன்னும் செய்கிறோம்னு சொன்னால் அந்த மக்களிடம் தான் அதை நாங்கள் அற விடுறோம் அந்த பேப்பர்.
முதல்வர் ஊடாக கணக்கா முதல்வர் ஊடாக கணக்காளர்கிட்ட ஒரு கேள்வி. இல்ல இல்ல முதல்வர் முதல்வர் இல்ல முதல்வர் முதல்வர் ஊடாக கணக்காளர் ஒரு கேள்வி முரசு பேப்பர்.
க- கௌரவ முதல்வர் இந்த விஷயத்துல ஒரு திருத்தம் நீங்க சொல்றது
இல்லை, நாங்கள் நாங்கள் இப்போ முதல் நாங்கள் இப்போ கதைக்கிறது நீங்கள் முரசு பேப்பர் பதிவு செய்யப்பட்டதா பதிவு செய்யப்படல, பதிவு செய்யப்பட்டிருக்கு, இது ஒரு
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல அவரோட கேட்கலாம் கேட்ட கேள்வி.
சர்வதேச ரீதியாக பார்க்க வேண்டிய பேப்பர் கொடுத்துருக்கு, அவ்வளோதான் கருத்து.
இல்ல கௌரவ முதல்வர் அவர்களே, ஒரு சின்ன
மற்றபடி நான் சீபே கம்பெனி கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆ,
ஒரு சின்ன சின்ன
அது சர்வதேச பேப்பர் பதிவு செய்யப்படுறது இல்ல.
சின்ன திருத்தம்.
சர்வதேச ரீதியாக நீங்கள் பார்க்கணும்,
சோழ சோழவரி மாற்றம் மட்டும்தான் நாங்கள் காசு வாங்கி அவங்கள்ட்ட ப- பயனாளிகள்ட்ட காசு வாங்குறோம்.
பயனாளிகள்ட்ட வாங்குறோம்.
ஓ ஆனபடியால அந்த இதை பிரசுரிச்சதை பற்றி நான் கேட்டேன் இல்லை. ஆனால் சின்ன திருத்தம், தாங்கள் எல்லாமே அப்படித்தான் போட்டானுங்க. வேற வேற விளம்பரங்கள் வந்தால் எது கொடுக்கு அந்த சபக்காசு போறன்றதான் இவற்றை குற்றச்சாட்டு.
இல்லை, சில சில விளம்பரம் சபை காசுல போகுது.
அதை சொல்லுங்க. என்ன
பேர் மாற்றம் சம்பந்தமா நாங்கள் அந்த மக்கள்கிட்ட தான் அறவிடுறோம்.
இல்லமே இப்ப நான் கேட்கறது சபை காசுல நாங்க கொடுக்குறோம் முரசு பத்திரிகை, அதுல மாற்றம் இல்லை. நீங்க இன்னும் கொடுங்க. இப்ப கொடுக்கறதுக்கு வந்து உண்மையில இவ்வளவு காலம் இந்த நடைமுறை இருக்கல. மூன்று அ- அச்சு மீடி அதாவது பதிப்பது தான் கொடுத்தது. உதயன் கலம்பு தினக்குரல், மிச்சம் தென்னிலங்கை போடுறாங்க, வீரகேசரி தினக்குரல் கொடுத்தாங்க இவ்வளவு காலம். இப்ப புதிதாக வந்து இந்த முறை தான் இந்த முறை முரசு பத்திரிகை கொடுத்துருக்கு. அப்படி முரசு பத்திரிகைக்கு தன்னிச்சயமா உங்களோட அதிகாரத்துல நீங்க கொடுத்துருக்கிறீங்க, அப்படிதானே?
தன்னிச்சையாவில் தேவை ஏற்பட்ட காலத்தின் தேவை கருதி கொடுத்திருக்கு.
தன்னிச்சயம் தான் சபை சபைக்கு அது தன்னிச்சயம் தான்.
இது சர்வதேச ரீதியா பாக்குற ஒரு பேப்பர் வழியா காலத்தின் தேவை கருதி முதல்வர் இந்த
அதைத்தான் நாங்க கேட்கிறேன். ஏனைய பேப்பருக்கு நீங்க அப்படின்னா கொடுக்குற சம்பந்தமா நீங்க சொல்லுங்க.
ஏனைய பேப்பருக்கு நாங்கள் அடுத்த விஷயத்துல கதைப்போம். இந்த அறிக்கையை முடியுங்க.
இல்ல, இனி வர்ற காலங்கள்ல இந்த விளம்பரங்களை ரொட்டேஷன்ல கொடுங்க. ஒவ்வொரு பேப்பருமே மாறி மாறி கொடுங்க.
அதான் ரோட்டே இப்ப இந்த முறையும்
இல்ல, இன்றைக்கு இந்த மூன்று பேப்பர்ல அடுத்தது வேற ஒரு பதியப்பட்ட பதியப்பட்ட பதிவு செய்யப்பட்ட இதை கொடுங்க.
பதிவு செய்யப்பட்ட இதுவும் ரொட்டேஷன்லாம் கொடுக்குறோம்.
வணக்கம். ரொட்டேஷன் இன்னும் ஒரு விஷயம் அதிலே இருக்கு. எத்தனை எவ்வளவு வியூவர்ஸ் இருக்கணும்ன்ற ரீதியை நாங்கள் பார்க்கணும். சும்மா நார்மல் பேப்பர்ல கொடுத்து போட்டு வியூவர்ஸ் இல்லாத பேப்பர்ஸ் கொடுத்து போட்டு பிரயோஜனம் இல்லை. அந்த நாங்கள் அந்த விஷயத்தை நாங்கள் பார்க்க வேணும்.
கௌரவ முதல்வர் அவர்களே, இதுல தீர்மானம் எதையும் எடுக்காம கௌரவ குறுக்கிடையில
எவ்வளவு வியூவர்ஸ் எவ்வளவு வியூவர்ஸ்
இல்ல, நாங்க அது அப்படியே
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இதுல இந்த அறிக்கையை வச்சுக்கொண்டு நீங்க இப்ப ரெண்டு மணி வரைக்கும் இருக்க போறீங்க.
கௌரவ உறுப்பினர்களை இருங்கோ,
நான் சொல்றேன், இதை அடுத்த முறை இவர் இவர் பேரு பிரேரணையை கொண்டு வாங்க. அதோட சட்ட ஏற்பாடு கணக்காளர்கள் கூட நியமங்களுக்கு ஏற்ப வகையில் எப்படி இருக்குன்னு கொண்டு வாங்க சபைக்கு. அது போல முடிவெடுப்போம்.
கௌரவ உறுப்பினர் இருந்து நீங்கள் ஒரு பிரேரணை கொண்டாங்க.
சும்மா பிரயோஜனம் இல்லாத வாத பிரதிவாதங்கள் செஞ்சிருக்கிறீங்க அறிக்கையை வச்சுக்கொண்டு.
இருங்கோ, அறிக்கையில வச்சு தொடர்ந்து இழுத்தொண்டிருக்கிறாங்க.
கௌரவ முதல்வர் அவர்களுக்கும் கௌரவ உறுப்பினர்களுக்கும் வணக்கம். உண்மையிலே முதல்வர் அவர்கள் கொடுக்கிற சரி, ஒரு தேவை கருதி செய்யலாம். நெடுகலும் இப்படியான விளம்பரங்களை முதல்வர் கொடுப்பது என்பது தவறு. ஏனென்றால் இங்க எத்தனை ஆட்சிக்கிறோம், இதால வர சாதகம் இருக்கு, பாதகமும் இருக்கு. முதல்வர் கொடுப்பது எல்லாம் சரியா இருக்கும் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாம் சரியா இருக்கும்னு நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க கொடுக்கல கலந்து பேசி கட்சிகளோட தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிட தேவையில்லை. ஒண்ணு கொடுக்க போறோம்னா கட்சிகளோட தலைவர்கள் அழையுங்க, அழைச்சி அதை கலந்து பேசி செய்யுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. இது சபையின் காசுல தான் போகுது, எங்கட எங்கட நிதியில தான் போகுது.
துணை துணை விதியை நான் வாசிப்பேன். இப்ப முதல்வரே, தானோ அல்லது உறுப்பினர்களோ விவாதத்தின் போது முன்வைத்த விவாதங்களை சபைக்கு சலிப்பு தட்டும் பண்ணும் வகையில கருத்தை வெளியேற்றணும் என்று துணை விதியில சொல்லியிருக்கிறேன்.
நாங்கள் உங்களை செய்ய வேண்டாம்னு சொல்றோம்,
தயவு செய்து கௌரவ உறுப்பினர்கள்
அடுத்த மீட்டிங் மீட்டிங்ல முடிவெடுப்போம் மட்டும் கருத்தாச்சு இதுல வாத பிரதிவாதங்களை செஞ்சிருக்கீங்க.
இல்ல அடுத்த மீட்டிங்ல கௌரவ உறுப்பினர்கள் அமருங்க.
செய்யுங்க, செய்ய வேண்டாம்னு சொல்லல, கதைச்சு கூட செய்யுங்க. இதால வர பாதகமான நிகழ்வு உங்களுக்கு தான் பாதகமாக இருக்கும்.
இல்ல இது பாதகமாவிய பெரிய பணம் வீண் விரயம் செய்யல, ரொட்டேஷன்லாம் கொடுத்தது. இது பெரிய பாதகமா பெரிய அதிக கூடுதலான பணத்துல ஒன்றும் செய்யல. ரொட்டேஷன் அடிப்படையில மூன்று பேப்பர் இருந்தது ஏற்கனவே, நாலாவது பேப்பர் இந்த பேப்பர் கொடுத்தது. இது ரொட்டேஷன் எல்லாம் கொடுக்குறோம். இருங்க கௌரவ உறுப்பினர்கள் அறிக்கையை பாருங்க.
இல்ல, கௌரவ ஒரு விஷயம், கௌரவ உறுப்பினர் சொன்ன கௌரவ ஒரு விஷயம் என்றால்
இல்ல கௌரவ உறுப்பினர்களே
இது தொடர்பாக எந்த விதமான கருத்துக்களை பதிவு செய்யக்கூடாதுன்னு என்னோட கருத்து.
இருங்க, கௌரவ உறுப்பினர் இருங்க, பேப்பர் சம்பந்தமான பிரச்சனை முடிஞ்சது, இருங்க இருங்க.
இல்ல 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 கௌரவ உறுப்பினர் சொன்னவா கௌரவ உறுப்பினர் சொன்னவா அதாவது வெளிநாட்டுல எல்லாரும் பாக்குறேன், அதனால போடுறோம்.
சரி சரி, நானும் தான் சொன்னேன்.
சரி, அப்படி வெளிநாட்டுல பாக்குறதா இருந்தா உண்மையில பிரபலியமானது தமிழ் நியூஸ் இருக்குது, ஐபிசி சேனல் இருக்குது, எவ்வளவு பிரபலியான சேனல் இருக்குது.
எல்லாத்தையும் கொடுப்போம், எல்லாத்தையும் கொடுப்போம். இனி வருங்காலங்கள பிரேரணையை கொண்டு வாங்க.
விளங்குதா? ஆக முரசு பத்- முரசு
கௌரவ உறுப்பினர் நிசாந்தன் அவர்களே, இனி வரும் காலத்துல எங்க எங்க பேப்பர் எல்லாம் கொடுக்கணுமோ சகல பேப்பர் இதையும் கொண்டு வாங்க, பிரேரணையா கொடுப்போம்.
சரி, பதிமூன்றாம் பக்கத்துல இருபத்தி நாலாவது விஷயம் அறிக்கைக்கு வாங்க, நான் வெளியே கதைக்கிறேன்.
இப்ப யார்
பதிமூன்றாம் பக்கத்துல இருபத்தி நாலாம் விஷயம்,
அவர்
கண்ட்ரி போர்ட் அமைக்கப்பட்ட தொடர்பாக பல்வேறு வாதம்.
கௌரவ உறுப்பினர் நரசானந்தன்.